TTV versus thanga tamilselvan இப்படின்றது ஊடகங்கள்ல தான் இருக்கு. அங்க யதார்த்தத்தில் திமுக அதிமுக என்பதா இருக்கு.
பின்னாடி ஒரு பெரிய சாதி பேக்கப் இருக்கு.
இது வந்து மக்களை வந்து ஏதோ தற்குறிகள் போல நினைக்கிறது.
ttv dhinakaran கோவில் வரைக்கும் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்லாம் நிறைஞ்சு இருக்கிறாரு.
அப்படி கோயில் இங்க கூட நண்பர் கூட தான் கல்வெட்டு வைக்க போறாங்க. நன்கொடை யார் வேணா annamalai யோட கூட்டம் நடத்துறாங்க. ஒரு 500 பேர் இருப்பாங்களா? ரெண்டு தலைவர்களுக்கே அதுதான் நிலைமை.
எடப்பாடி வந்து முக்குலத்தோர புறக்கணிச்சு வச்சிருக்கிறாரு. அந்த விக்டிம் கார்டை வந்து டிடிவியால எடுத்துட்டு வந்து ஜெயிக்க முடியும்.
எப்பா இந்த டிடிவி சும்மா இருந்தா கூட ஜெயிச்சது இருக்கலாம், பிஜேபியோட சேர்ந்துருக்காப்லப்பா, எவன்பா விட்டு போடுவேன். இப்படித்தான் மக்கள் பேசுறாங்க. அதிமுகன்ற ஒரு கட்சி இன்னைக்கு வந்து இப்படி சிதறி போனதுக்கு காரணம் பிஜேபி மக்கள் ஆழமா நம்புறாங்க.
தினகரன் குக்கர்ல வந்து நிக்கிறதுக்கு காரணமே பிஜேபி தாங்கிறது உள்ள போய் நிக்குது
ஆமா, பலாப்பழத்துக்கு ஓபிஎஸ் போனதுக்கு காரணம் யாரு? ஒரு தலைவர் அதிமுகவை அழிப்போம்ன்றார் annamalai.
annamalai.
இன்னைக்கு அதிமுக அழிக்கிறோம்னு சொல்லக்கூடிய பிஜேபியோட சேர்ந்து, ஜெயலலிதா ஊழல்வாதின்னு சொல்லக்கூடிய ஒரு பிஜேபியோட சேர்ந்து இதை மீட்போம்னு சொல்றதை யார் நம்புவா?
இல்ல, ttv dhinakaran அவருடைய துணைவியாரை இறக்கி விட்டுருக்கிறாரு. பெண்கள் மத்தியில ஒரு பெரிய செல்வாக்கையும் ஒரு கிரேஸையும் களத்துல உருவாக்குறதுக்கு உண்டான முயற்சியில் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க.
அவங்க உண்மையா சொன்னா ஆள் இல்லை. அதுதான் எனக்கு தெரிஞ்ச ttv dhinakaran போட்டியிடுவதற்கு காரணமே அவங்க கட்சி வேற யார் இருக்கா?
இந்த பக்கம் ஓபிஎஸ், இந்த பக்கம் ttv dhinakaran, அவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சு வரும்போதுங்கன்னா அவங்கள்ட்ட அதிமுக வந்துருங்கண்ணா அப்படின்னு annamalai பேசுறாரு.
ஏங்க இது ஒரு அரசியல் மோசடி இல்லையாங்க? அதாவது கட்சியா கம்பெனியா? annamalai பிரச்சாரம் போதும் டிடிவி தோக்க வைக்கும்.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் ஆய்வாளர் anbarasu அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க மதுரை மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அரசியல் ஆய்வு இது குறித்தான வேலைகள்ல இருக்கக்கூடிய நபர். தேனி தொகுதி குறித்து உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ரி இஷ்யூ அப்படிங்கிறது தேனிக்குள்ள இருக்கா? தேனி எந்த அளவுக்கு பொலிட்டிக்கலா அந்த மக்கள் கிட்ட களத்துல இருக்கு அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் பேசணும்னு நான் நினைக்கிறேன். அதன் அடிப்படையில ttv dhinakaran, thanga tamilselvan ரெண்டு பேருக்கு தான் மிக கடுமையான போட்டி அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியில வருது. உண்மையிலேயே கள நிலவரம் யாருக்கு சாதகமா இருக்கு, எங்க இருந்து தொடங்குறது?
டிடிவி விசஸ் thanga tamilselvan இப்படின்றது ஊடகங்கள்ல தான் இருக்கு. அங்க யதார்த்தத்தில் திமுக அதிமுக என்பதா இருக்கு. டிடிவி பற்றியான பிம்பம் நமக்கு தெரிஞ்சது மீடியா மூலியமா ஒரு பலூன் போல வருதே தவிர யதார்த்தத்தை அப்படி இல்லை. எனக்கு தெரிஞ்சு thanga tamilselvanுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறதா தான் அங்கே தெரியுது.
இல்ல அப்படி சொல்றீங்க, ஆனா எலெக்ஷன் மிஷினரியவே கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் அவரு.
இப்படி ஒரு பிரச்சாரம் பண்றாங்க. இப்போ ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸ் கொடுக்கணும்ல. இவர் எந்த தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட தொகுதியவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட தேர்தலோ சக்சீட் பண்ணியிருக்காருன்னு பாருங்க.
ஆமா,
ஒண்ணும் கிடையாது.
தேனி மண்ணின் மைந்தர்ல ttv dhinakaran தானே பிரச்சாரம்.
ஏங்க யாராவது மண்ணின் மைந்தன் ஏற்றுக்குவாங்களாங்க?
அவரே சொல்றாரு வனவாசம் போகணும்ன்றாரு. இன்னொன்னு அதிலேயே கொடுங்க, இன்னைக்கு ஒரு பிரச்சாரத்துல ஒரு உண்மையை மறுத்துறாங்க. அவர் என்னமோ 2099ல இருந்து 2004 வரைக்கும் எம்பியா இருந்து இந்த மக்கள் வாங்க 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 கூப்பிட்டதா அவர் சொல்றாங்க. இன்னைக்கு அவன் அப்படி போனா அவர் செல்வாக்கு இருக்குங்கிறார். அப்படி இல்லை, அப்படி இருந்தா 2004 அவரை தோத்து தான் அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த அவர் தோத்த செய்தி அவர் பெருசா வரதில்லை.
ஓ
எங்க போனார்? 2004லயும் மறுபடியும் பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்டார். அங்க தோல்வி அடைஞ்சார். யாருக்கு எதிரா? இன்னைக்கு சாதி இதெல்லாம் சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு வந்து ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் ஜெயம் ஆறுன்ட்டு தான் தோல்வி அடைஞ்சு போனார். அப்படின்றது மக்கள் அன்னைக்கு நிராகரிச்ச ஒரு ஆள் தான் இன்னைக்கு யாரு? டிடிவி. டிடிவி பத்தியான வெளியில இருக்க பிம்பங்கள் தான் அவர். இந்த எலெக்ஷனை விடுங்க, கோயில்பட்டியில போய் நின்றார். கோயில்பட்டி ஒரு சாதாரண எந்தாவது 6 சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கிய ஒரு பாராளுமன்ற தொகுதி. கோயில்பட்டி என்பது ஒரு சட்டமன்ற தொகுதி தான். அங்கேயும் கூட சாதியெல்லாம் அந்த மாதிரியான உரையாடலாம் நடத்தினாங்க. ஆனா 2023 கோயில்பட்டியில ஒரு தோல்வி தான் நடந்தாரு. ஒரு சட்டமன்ற தொகுதி அவரால் என்ன பண்ண முடியல, வெற்றி பெற முடியல.
ஜெயிக்க
அப்படி இருக்கப்ப அவர் எங்க வந்து தேனியில ஜெயிக்க? இது போல வந்து இந்த வாதம் ஒரு பொய்யா கட்டமைக்கப்படுதே தவிர மெட்டீரியல ஒரு எவிடன்ஸ் கூட அதுக்கு இல்லை.
என் கவலையெல்லாம் என்னன்னா,
ஆப்கி பூரா ப்ராப்ளம் நம்மளுக்கு தெரியும். விறகு அடுப்பினாலே விடும் கண்ணீர் புகை இனி இல்லை.
ஹை சிலிண்டர் என்ன காலியா இருக்கு?
மேஜிக் கம்ப்ளீட் ஆவலே.
ஐயோ 600, 800,
அரே பாதிதான் ஃபில் ஆயிருக்கான்.
1000. போதும் பாபுஜி போதும். புகையில இருந்து வந்த கண்ணீர் எல்லாம் போய் நீங்க ஏத்துற விலையில இருந்து வர ரத்த கண்ணீர் தான் அதிகமாயிருச்சு பாபுஜி, அதிகமாயிருச்சு.
இந்த நிலை மாற
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இல்ல, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய சாதி பேக்கப் இருக்கு, அது அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு கொடுக்குங்கிறது தானே வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட். அதை மறுக்க முடியாதுல்ல.
இது வந்து மக்களை வந்து ஏதோ தற்குறிகள் போல நினைக்கிறது. மக்கள் வந்து தேர்தலில் சாதி ஒரு ரோல் தான், ஆனா சாதி பார்த்தே மக்கள் வாக்களிக்கிறது இல்லை. ஒரு உதாரணம் சொன்னா நீங்க பாருங்க, அங்க உண்மையிலேயே யார் இருக்கா? முக்குலத்து சமூகத்தில் இருந்தவங்க அதிகமாக இருக்காங்க, தேவர் சமூகங்கள் இருக்காங்க, குறிப்பா கள்ளர்கள் இருக்காங்க, பிறர்மலை கள்ளர் இருக்காங்க. இவர் வேற கள்ளர், அவங்க வேற கள்ளர்.
ஆமா,
அந்த பாலிடிக்ஸ்ல அங்க இருக்குது, உங்களுக்கு தெரியும். நீங்க மதுரைக்காரங்க, ஆமா உங்களுக்கு தெரியாது இல்லை.
ஓ உள்ள இருக்கு.
ஆனா இப்படி ஒரு உரையாடலை நமக்கு பொதுவில இருந்து பாக்குறப்ப அவ்வளவு எதிர்ப்பு இருப்பது போலதான் இருந்தது. உசிலம்பட்டி தேர்தல் முடிவெடுங்க போன தடவை எடப்பாடி மேல அவ்வளவு விமர்சனம்.
ஆமா,
அன்னைக்கு உதயகுமார் போன்றவங்க ஊருக்குள்ளே போக முடியல, மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம கூட தேர்தலில் வந்து ammk அன்னைக்கு மகேந்திரன் இருந்தாரு, அவருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, திமுக கூட்டணியில கதிரவன் தான், இவங்களுக்கு தான் போட்டி நம்ம நினைச்சோம். ஆனா எலெக்ஷன் முடியல ஐயப்பன் அதிமுக கேண்டிடேட் ஜெயிச்சிட்டாரு. இப்ப அந்த மக்கள் வந்து உண்மையாவே அந்த சாதி பற்றுல இறுக்கமா இருந்திருந்தா அன்னைக்கு யாரை ஜெயிக்க வச்சிருந்திருக்கணும்?
இதுவும் அந்த பீரியட் வந்து ரொம்ப குரூஷியல்.
போதும் 5 எந்த தொகுதி?
10.5 கொடுத்துட்டு உள்ள வர முடியாது.
உசிலம்பட்டியில. உங்க எல்லாம் உசிலம்பட்டி எதுக்கு எடுத்தாலும் காட்டக்கூடிய உசிலம்பட்டியில யாரை தான் ஜெயிக்க வச்சாங்க? அப்ப மக்கள் சாதியை தாண்டி பல விஷயங்களை யோசிக்கிறாங்க. இன்னொன்னு அந்த தேனி போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப உண்மையாவே கொஞ்சம் அரசு விழிப்புணர்வு கொண்ட மக்கள்.
ஓகே,
தொடர்ந்து தலைவர் பல தலைவர்கள் அதனால தான் அங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க.
எம்ஜிஆர்ல இருந்து பலரும்.
ஆமா, தலைவர்களையும் அங்க போய் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால தேனி மக்களை சிறுமைப்படுத்துறது இந்த சாதி பார்த்து ஓட்டு போடுறாங்கன்றதெல்லாம்
இல்ல, அதை தாண்டி ttv dhinakaran கோவில் வரைக்கும் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்லாம் நிறைஞ்சு இருக்கிறாரு.
அப்படி.
அவர் போனார்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையும் அங்கீகாரமும் வேற லெவல்ல இருக்குன்றதான.
ஏங்க ஒரு இது வந்து மக்களுடைய பண்புங்க.
என்னன்னா ஒருத்தர் வந்து நீங்க கோயில் இங்க கூட நன்கொடை கொடுத்தா கல்வெட்டு வைக்க போறாங்க. நன்கொடை யார் வேணா கொடுக்கலாம். நன்கொடை எங்க இருந்து வந்துச்சுன்னு தானே இருக்கு. இன்னொன்னு ஒரு இடத்துல போனா ஒரு வெகும ஒரு தமிழ்நாட்டுக்கே ஒரு பண்பு, யார் வந்தாலும் கொஞ்சம் வரவேற்பாங்க. அந்த வரவேற்பெல்லாம் ஓட்டா போடுவாங்கன்னா நம்ப கூடாது. நீங்க போனீங்கன்னா கூட எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, தெரிஞ்சவங்க வரவேற்பாங்க. அதனால இன்னொன்னு அவர் ஒரு லீடர் தானே, ஒரு கட்சியினுடைய தலைவர். இந்த வரவேற்புகள்லாம் இருக்கிறது உண்மைதான். இன்னொன்னு அப்படி எங்க இருக்கு, நீங்க கூட இன்னைக்கு காலைல பாருங்க, அண்ணாமலையோட கூட்டம் நடத்துறாங்க, ஒரு 500 பேர் இருப்பாங்களா? ரெண்டு தலைவர்களுக்கே அதுதான் நிலைமை. இன்னைக்கு பாருங்க, நானா பொய்யா டிவியில பாருங்க எத்தனை பேர் இருக்காங்க, 500 பேர் கூட இருக்காது.
500 பேர்.
இதுதான் அதனுடைய நிலைமை. யதார்த்தத்தை அப்படி இருக்கு, வருது வருதுன்னு சொல்றதுதான்.
ஓகே, ஊடகங்கள் டிடிவி தினகரனை மிகை மதிப்பீடுதல் கொடுக்குது அப்படின்ற ஆர்குமெண்ட்டை சரின்னு ஒத்துக்கிறீங்களா? அது உண்மையா?
உண்மைதானுங்க. அதான் என்ன எவிடன்ஸ்? அவர் என்ன சொல்றாங்க, பெரிய எலெக்ஷன் எக்ஸ்பர்ட்ன்றாங்க. எந்த எலெக்ஷன்ல சோபிச்சு காட்டுகிறார்? தேனி மக்கள்லாம் கமான் கமான் கூப்பிடுறாங்கன்றாங்க. எப்படி எங்க எந்த இதுல அப்படியே தோத்து அனுப்பி விட்டாங்கன்ற கேள்வி யாருங்க? சாதிதான் செல்வாக்கு தான் ஒரு இஸ்லாமியர் ஏன் வெற்றி பெற வச்சாங்க தேனி மக்கள்? அப்ப இது எல்லாமே அவங்க சொல்வதற்கு எதிரா இருக்கு. அதாவது
இல்ல, இப்ப எடப்பாடி வந்து முக்குலத்தோர புறக்கணிச்சு வச்சிருக்கிறாரு, அந்த விக்டிம் கார்டை வந்து டிடிவியால எடுத்துட்டு வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல.
அது முக்குலத்தோருக்கு உதவி செஞ்சவங்களோட தானங்க சேர முடியும். எந்த பிஜேபி உங்களுக்கு என்ன உதவி செஞ்சிருக்கு, அல்லது எந்த பாமகவுல இருந்து கேட்ட இடஒதுக்கீடால இப்படி வந்து பிளவு ஏற்பட்டுச்சுன்னு சொல்ற முக்குலத்தோர் அதிருப்தி இருக்காங்க. எதனால பாமக உருவாக்குனா அவங்க நம்ம குறை சொல்ல அவங்களுடைய நியாயம் அதனுடைய சரி தப்புக்குள்ள போல. ஆனா அதுதான் காரணமாச்சு. இவர் அங்க போய் பாமகவோட கூட்டணி வச்சு இன்னும் இவர் ttv dhinakaran காப்பாத்துவாருன்னா அவர் இன்னும் அந்த அதே இடஒதுக்கீடு எதுக்குறாங்க. யாரு? பல முக்குலத்து அமைப்புகள் எடுக்கிறாங்க, தேவர் அமைப்புகள் எடுக்கிறாங்க. அந்த இன்னைக்கு கூட என்ன சொல்றாரு ராமதாஸ், நான் பொறுமை காக்க மாட்டேன்னு எதிர்த்துட்டு இருக்காரு. அதை பத்தி வாய் திறந்திருக்காரா? இல்ல ஏதாவது அந்த கருத்து சொல்லியிருக்காரா? இல்ல அந்த மக்களோட பிஎன்டி பல கோரிக்கைகள் அவங்ககிட்ட இருக்கு, அதை பத்தி ஏதாவது பிரச்சாரம் பண்ணியிருக்காரா? அப்படி ரெப்ரசன்ட் பண்ற இடத்துல டிடிவி இல்லை. அப்புறம் எப்படி நீங்க அவங்களோட இதை பார்க்க எப்படி இருக்கு? இந்த முடிவுகள்லாம் மீடியால சொல்றாங்களே தவிர எதா இருந்தாலும் அவரே சொன்னாலும் மக்கள் அப்படி கருதுதா தெரியல. எல்லாருக்கும் ஒரு பிடிமான ஒரு அவங்க சாதிக்காரங்களுக்கு ஒரு கொஞ்சம் பிடிமானது அப்படி இருக்கலாம். இன்னொன்னு அப்படியே பார்த்தாலும் இன்னைக்கு வந்து இந்த உற்சாதி மனநிலைகள் நிறைய வந்துருச்சு. அப்படி பார்த்தா இவர் தஞ்சைக்கு பகுதியை சேர்ந்த கல்லறை சேர்ந்தவர். அங்க எனக்கு தெரிஞ்சு அந்த ஊரே சேர்ந்த கல்லர்னா thanga tamilselvan தான். அப்ப சாதி பார்த்து போனா அப்படி பார்த்தா கூட thanga tamilselvanக்கு தான் என்ன இருக்கு, வெயிட்டேஜ் இருக்கு.
வெயிட்டேஜ் இருக்கு.
ஆமா, அவங்க சொந்த சாதியில் போகணும்னு நினைப்பாங்களா, இன்னொரு சாதி, ரெண்டு வேற வேற சாதி சர்டிஃபிகேட் தானே வச்சிருக்காங்க ஒன்னா.
ஆமா. இன்னொன்னு, டிடிவி தினகரனுடைய சமீப பிரச்சாரங்கள்ல நான் வந்து மோடி கிட்ட நேரடியா பேசி நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. பிஜேபியோடு ஆதரவு அப்படிங்கிறது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரனுக்கு தேனியில ஒரு வெயிட்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்ற ஆர்குமெண்ட் எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு வந்து நம்ம நீங்க எப்படி மதுரைக்கு வருவீங்க, என் கூட வாங்க, நம்ம அந்த ஒரு உசிலம்பட்டி பக்கம் போவோம், ஒரு டீ கடையில் டீ சாப்பிடுவோம்.
இதே இதை கேட்போம், பிஜேபி டிடிவியோட வாய்ப்பு என்னன்னு யார்ட்டையா பேசுறதுக்கு என்ன சொல்லுவாங்க? அப்படிதான் சொல்றாங்க. நானே அது யதார்த்தத்தில் பார்த்தது சொல்றேன். ஏப்பா இந்த டிடிவி சும்மா இருந்தா கூட ஜெயிச்சது இருக்கலாம், பிஜேபியோட சேர்ந்துருக்காப்லப்பா, எவன்பா விட்டு போடுவேன், இப்படித்தான் மக்கள் பேசுறாங்க.
எதனால பிஜேபி எதிர்ப்பு?
பிஜேபி என்னங்க செஞ்சிருக்கு? பிஜேபி என்ன செஞ்சிருக்கு? பிஜேபி தேனி மக்கள் பயனடைஞ்சது என்ன? இன்னைக்கு உண்மையாவே எய்ம்ஸ் வந்திருந்தா பயன்பெற்றதுல மதுரை மக்கள் தேனி மக்கள் முன்னாடி இருந்திருப்பாங்க. அந்த இது கூட அவங்க செய்யல. பிஜேபியின் மேலும் எந்த வகையான பற்று பாசம் யாருக்கு கிடையாது, மக்கள் கிடையாது. அங்க என்ன இருக்கு? அதுதான் இன்னைக்கு ரியாலிட்டி. நீங்க பாக்குறீங்க, என்ன கூட்டம் வந்திருக்கு, எங்க என்ன கூட்டம் வந்திருக்கு? ஒண்ணும் கிடையாது. இன்னொன்னு பல வகையில் அங்க வந்து எதிராகவும் இருக்கு. நீங்க வந்து பார்த்தா ஒரு கணிசமாக சிறுபான்மையினர் வாக்குகள் இருக்கு தேனி பாராளுமன்றம். இன்னொன்னு அதே மாதிரி தலித்துகள் ஓட்டுகள் நிறைய இருக்கு. அதே போல தேவேந்திரர் ஓட்டை பாருங்க. இன்னைக்கு வந்து உண்மையாவே அதுல வந்து சில சில அமைப்புகள்லாம் பிஜேபி ஆதரவா இருக்காங்க. ஏன்னா அந்த பட்டியல் நீக்க வெளியேற்றம்ன்றது ஒரு அதிகமா இளைஞர்கள் மத்தியில் கொண்டு வச்சிருக்கு.
கோரிக்கை.
ஆனா அதுக்கு நீங்க பிஜேபி துரோகம் செஞ்சிருக்கதை அந்த மக்கள் ஆழமா நம்புறாங்க.
கிருஷ்ணசாமி அதிமுக இருக்கிறது இவங்களுக்கு பின்னடைவு தான்.
ஆமா ஆமா, நீங்க இதை பேரை மாத்தினாங்க தவிர இது நீண்ட காலம் கேட்டு அதை பத்தி ஒண்ணுமே செய்யலையே, இத்தனை ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்துல இருந்துட்டு அதை சொல்லிதானே இன்னைக்கு கிருஷ்ணசாமி வெளியே போயிருக்காரு. அப்படியே அந்த மக்கள்கிட்டே எதிர்ப்பு, அதாவது சமூகம் சார்ந்தோ அரசு மக்களுடைய திட்டங்கள் சார்ந்தோ.
ரெண்டு தனி தொகுதி அங்க வருது இல்ல?
ஆமா, அதுதான் உங்க தனி. மதுரையில கூட ஒரு தனி தொகுதி கூட இல்லை, அங்க ரெண்டு சோழவந்தான் பெரிய குளம் ரெண்டு தனி தொகுதிகள் வேற இதுல இருக்கு.
தனி தொகுதி.
அது கூட ஒரு நீங்க உண்மையை பார்க்கணும்னா அந்த தொகுதியை பார்க்கணும்னா இந்த சாதியெல்லாம் பெரும்பான்மை நாங்க சொல்ல முடியும். உண்மையே கலவையா தான் இருக்கிறாங்க. உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, அங்கே கம்பம், போடி, பெரிய குளம், சோழவந்தான் எல்லாமே எல்லா வகையான மக்களும் கொஞ்சம் என்ன இருக்கு நிறைந்திருக்காங்க. இன்னும் ரொம்ப சமத்துவத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இருக்கு. உண்மையை தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பெரிய பதட்டங்கள்லாம் ஒரு ஒப்பீட்டளவோடு அது இங்கே தான் தேனியில குறைவு. உண்மை அது ஒரு அங்கே ஒரு சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு இடம். அங்கே வந்து பிஜேபி ரொம்ப இருக்கலாம்.
ரைட்.
அப்புறம் இன்னொன்று நீங்க பார்த்தீங்கன்னா பிஜேபி எப்படி வந்து மக்கள் ரசிப்பாங்க? உண்மையாவே ஒரு வகையில அதிமுக செல்வாக்கா இருந்த தொகுதி தான் எது?
தேனி.
தேனி. அதை நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா வரலாறு அப்படித்தான் இருக்கு. ஆனா அதிமுகன்ற ஒரு கட்சி இன்னைக்கு வந்து இப்படி பல துண்டங்கள் நெல்லிக்காய் மூட்டை சிதறி போன மாதிரி சிதறி போனதுக்கு காரணம் பிஜேபி மக்கள் ஆழமா நம்புறாங்க.
தினகரன் குக்கர்ல வந்து நிக்கிறதுக்கு காரணமே பிஜேபி தாங்கிறது உள்ள போய் நிக்குது.
ஆமா, பலாப்பழத்துக்கு ஓபிஎஸ் போனதுக்கு காரணம் யாரு? முதல் இவங்க யார் யாரு போனாங்க? டிடிவி சசிகலா தானே ஓபிஎஸ் போனாரு.
ஆமா,
மக்கள் என்னங்க தற்குறியாங்க? மக்களுக்கு தெரியாதா? இதுக்கு காரணம் யாரு? இதுக்கு பிஜேபி மக்கள் நம்புறாங்க. தினகரனை தூக்கி ஜெயில போட்டது பிஜேபின்னு மக்கள் நம்புறாங்க. சசிகலாவை ஆளுநரை வச்சு அனுமதி கொடுக்காம அங்கங்க போனார் ஆளுநர், ஆளுநரை வச்சு தடை போட்டது, மீண்டும் சிறைக்கு போனது பிஜேபின்னு மக்கள் என்ன பண்றாங்க? உறுதியா நம்புறாங்க. இன்னைக்கு கட்சி இவ்வளவு தூரம் என்ன ஆயிருக்கு? சிதறம் அடைஞ்சிருக்குன்னு நம்புறாங்க. அப்படி செல்வாக்கு அதிமுக செல்வாக்குல அந்த அதிமுக அந்த நிலைமைக்கு வந்து பிஜேபி ஓட்டு போடுவாங்களா? அதை இன்னைக்கும் பாருங்க, ஒரு தலைவர் அதிமுகவை அழிப்போம்ன்றார், யாரு?
annamalai.
annamalai. அவர் வந்து அதிமுகவை காப்போம்ன்ற டிடிவிக்கு வந்து ஓட்டு போடுறாரு. அதிமுக உரிமை மிக்கக்கூடிய தொண்டர் ஓபிஎஸ் அவர் கூட இருக்காரு. இப்போதெல்லாம் இது வந்து ஒரு நகைச்சுவை காட்சியுமே இல்லையா? ஒரு இல்லையா, ஒரு தலைமை அழிப்போம்ன்றாரு, ரெண்டு தலைவர் காப்பாத்துன்றாங்க. இது யாருக்கு உண்மையா இருக்காங்க? முதல் இது அதிமுகவுக்கு உண்மையா இருக்காங்களா? ஜெயலலிதாவுக்கு உண்மையா இருக்கிறாங்களா? மக்களுக்கு உண்மையா இருக்கிறாங்களா? இவர்கள் செய்த இந்த கூத்தை மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இல்ல மக்கள்கிட்ட இது பேசு பொருளா இருக்கா?
இருக்குங்க, மக்கள் தான் தெளிவா பேசுறாங்க. இன்னைக்கு வந்து அந்த சாதிக்காரங்க ஓட்டு போடுறாங்க, இந்த சாதி ஓட்டு இந்த யூடியூப்ல நிறைய பேர் பேசுறாங்க.
ஆமா,
இது இந்த கருத்துக்கள்லாம் மக்கள்கிட்ட கிடையாது. மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஏதோ வகையில ஏதோ பயன்பெறுவதற்காக பேசுறாங்கன்னு நமக்கு தெரியுது.
அவரை பார்த்தா அவர்கிட்ட ஒரு பேமெண்ட்.
இவரை விடுறாங்க. இவருக்கு வந்து மக்கள் வந்து அந்த ரவீந்திரன் துரைசாமி போன்றவங்களே சொல்லலாம். இவர் என்னமோ பெரிய ஆய்வு இந்த ஆள் சொன்ன ஒண்ணுமே உண்மை கிடையாது. என்ன ஓட்டு எங்கெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க அங்கெல்லாம் என்ன இவரா ஒரு தோராயமா இந்த சாதி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு தனிச்சிறப்பு சாதி பார்த்து ஓட்டு போடுவாங்க. கேண்டிடேட் சாதி பார்த்து பார்த்து ஒரு தேர்தலில் ஒரு கூடுதல் வலு சேர்க்கிறதா எல்லாம் செய்யறாங்க. அதுக்கு எல்லா தொகுதிகளிலும் என்ன இருக்கு? உதாரணத்துக்கு அதிமுக நல்ல கட்சி இல்லையா? அதிமுக இல்லைன்னா அதிமுக என்ன அரசியல் குறைபாடு உள்ள கட்சி. அப்புறம் ஏன் அன்னைக்கு வந்து தேவர் சமூகம் அல்லாத ஒரு கேண்டிடேட் இன்னைக்கு நிப்பாட்டி இருக்கு? அவங்க அதெல்லாம் அவங்க ஃபேக்டரிலையும் தோத்துனாதான் அவ்வளவு பெரிய கட்சி நிப்பாட்டுது. அது ஒரு வகையில பிஜேபிக்கு ஆதரவாக கூட இருக்கலாம். அந்த உங்க திட்டம் நமக்கு தெரியுது, முழுமையா தெரியாது. ஆனா அந்த கட்ஸ் இருக்கு இல்லையா யாருக்கு? அதிமுக. அதிமுக ஏன் என்ன பண்ணுது? பண்ணுது ஏன் போன முறை போன தேர்தல் எடுங்க, இந்த ஊரே சாராத ஆள் யாரு? ஈவி கே இளங்கோவன். போன தடவை அவங்க பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க. அதனுடைய எதிர்ப்பு தான் ஈரோடுல இருந்து வந்து ஈவி கே இளங்கோவன் எவ்வளவு கிட்டத்தட்ட சொற்பவாக்களை தானே தோத்தாரு.
ஆமா.
மக்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்க? இதனால முதல்ல அதிமுகன்ற கட்சியை அழிச்சது பிஜேபின்னு உண்மையான அதிமுக காரங்க, அம்மாவை விரும்பக்கூடியவர்கள், ஜெயலலிதாவை விரும்பக்கூடியவங்க நினைக்கிறேன். அதுல யாருப்பட்ட மாறுபட்ட கருத்துங்க. அதுக்கு காரணமான பிஜேபியோட சேர்ந்தே, அல்லது இன்னைக்கு அதிமுக அழிக்கிறோம்னு சொல்லக்கூடிய பிஜேபியோட சேர்ந்தே, ஜெயலலிதா ஊழல்வாதின்னு சொல்லக்கூடிய ஒரு பிஜேபியோட சேர்ந்தே இதை மீட்போம்னு சொல்றதை யார் நம்புவா? இவருடைய கிரெடிபிலிட்டி அங்க என்ன ஆயிடுச்சு? கொஸ்டினபிள் ஆயிடுச்சு.
இல்ல, ttv dhinakaran அவருடைய துணைவியாரை இறக்கி விட்டுருக்கிறாரு. பெண்கள் மத்தியில ஒரு பெரிய செல்வாக்கையும் ஒரு கிரேஸையும் களத்துல உருவாக்குறதுக்கு உண்டான முயற்சியில் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க.
அவங்க உண்மையா சொன்னா ஆள் இல்லை. அதுதான் எனக்கு தெரிஞ்ச ttv dhinakaran போட்டியிடுவதற்கு காரணமே அவங்க கட்சி வேற யாரு இருக்கா? உண்மையா அந்த பகுதியில் ஒரு செல்வாக்கா இருந்தது thanga tamilselvan, இன்னைக்கு திமுக இருக்காரு. இன்னொன்று கடந்த சட்டமன்ற தேர்தலில் உசிலம்பட்டி தொகுதியில் நின்ற மகேந்திரன் இன்னைக்கு அதிமுகக்கே போயிட்டார்.
ஓ, டிடிவி ஆதரவாளராக இருந்தவர்,
ஆமா, அவர் ஒரு முன்னாள் எம்எல்ஏ. உண்மையாவே ஒரு செல்வாக்கு தனிப்பட்ட.
ammk கேண்டிடேட்டா நின்னவர்.
ஆமா, ஆளே இல்லாத இடத்துல என்ன பண்ணணும்? நாளைக்கு மகன் மகள்கள் மாமனார் எல்லாம் கூட வரலாம். ஆள் இல்லாத இடத்துக்கு.
அவங்களும் இப்ப திமுக கூட்டணிக்கு ஒரு பகுதியில இருக்காங்க, அதனால அவங்களும் வர முடியாது.
ஆமா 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 ஆமா, அது இந்த குடும்பம்.
ஆமா. இன்னொன்னு, சசிகலா ஃபேக்டரி எப்படி இருக்கு? தினகரன் விஷயத்துல சசிகலா ரொம்ப மௌனமா இருக்கிறாங்க.
அதுதான் ரொம்ப என்னவா இருக்கு. அது என்ன நமக்கு இது வந்து உதாரண இல்லை, நம்ம பேசிக்கிறத வச்சு ஒரு திண்ணை பேச்சா தான் நம்ம சொல்ல முடியாது. என்னன்னா இவங்களுக்கு பிஜேபியோட சேர்ந்தது சசிகலா பிடிக்கல, அதனாலதான் அவங்க அமைதியா இருக்கிறாங்கன்ற மக்களுடைய வச்சார். அது ஒரு திண்ணை பேச்சுகள் தான். ஆனா அதுதான் இந்த மௌனம் மக்கள்கிட்ட ரியாக்ட் ஆகுதுன்றது என்ன இருக்கு?
புரியுது.
பிஜேபிக்கு எதிர்ன்றனாலதான் இருக்கும் அப்படின்ற போல மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பேசிக்கிறாங்க.
ஓகே, ரைட். ஓபிஎஸ் அவரோட பையன், அந்த ஃபேக்டர் கூட டிடிவிக்கு உதவும் அப்படின்றதெல்லாம் எப்படி
ஓபிஎஸ்கே உதவான்றனாலதான் ராமநாதபுரம் போயிட்டார். ஓபிஎஸ் ஃபேக்டர் ஓபிஎஸ்கே உதவான்றனால அவர் எங்க இருக்காரு?
அவர் பையன்
ராமநாதபுரத்துல இருக்காரு. ஏங்க, ஓபி ரவீந்திரநாத்தை மக்கள் கொஞ்சம் கூட விரும்பல. நீங்க முத முத பார்லிமெண்ட்டுக்கு போனதை பாருங்க, எல்லாரும் வந்து தமிழ் வாழ்கன்னு போடுறாங்க. தமிழ் வாழ்க என்ன பெரிய தேச விரோதம்? இதுல பிஜேபி காரங்க தமிழ் வாழ்கன்னு சொல்லி கோவப்படுறதுக்கே நியாயம் இல்லை. இவர் ரொம்ப கோவப்பட்டு ஜெய்ஹிந்துன்னு முழக்கம் போடுறது என்ன? ஏன் நீங்களும் தமிழ் வாழ்கன்னு சொல்லுங்க. தமிழ் வாழ்கன்னு சொல்றத கூட இல்லாம அந்த அளவுக்கு யாரா இருந்தா
மோடியின் செல்ல பிள்ளையார்
மோடியின் செல்ல பிள்ளை முத நாளேவா என்ன முத
இவர்தான் அன்அபிஷியலா மோடியின் குடும்பம்னு போடாத ஒரு நபர்.
என்ன ஒரு பயனும் இல்லை. இன்னொன்னு, அவரே இடையில முன்னாடி வழக்குக்கு போய் வழக்கு வந்துச்சு, ரத்து நாங்க மாடி இது வாங்கினாங்க அந்த பதவிக்கே. ஆனா இன்னொன்னு தொகுதி பக்கம் அவர் வந்து இப்போ ஒண்ணுமில்லையே, என் சொந்த ஊர் வந்து சமயம், அந்த தொகுதியில இவர் நான் பார்த்ததாவோ இவர் ஒரு கேரக்டர் இருந்ததாவோ நமக்கு என்ன தெரியாது. ஏன்னா இது வந்து மதுரைக்குள்ளவர். இது போல அவர் வந்து அந்த தொகுதிக்கும் அந்த எல்லையில இருக்க எந்த தொகுதிகளுக்கும் பெருசா வந்ததாகவோ இது பண்ணல. கடந்த தேர்தலில் மிக கடுமையா பணம் இது சொல்ல விரும்புறாரு.
அப்ப ஆளுங்கட்சி வேற அவங்க,
ஆமா, அது என்னன்னா இப்போ கொஞ்சம் பணம் கொடுக்கறது பெரிய தொகுதிகளில் வந்து கட்சிக்காரங்களே கொஞ்சம் பார்த்து கொடுப்பாங்க. ஆனா அந்த தேர்தலில் எல்லாத்துக்கும் நீ போடு போடாத அந்த அளவுக்கு அது வந்து பணம் விளையாண்ட தொகுதியா சொல்றாங்க. அதனால அந்த ஃபேக்டர்ல இப்ப என்ன இல்லை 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 ஓபிஎஸ் ஃபேக்டர்னே ஒண்ணு இல்லை.
வெயிட் இல்ல.
அது அப்படி ஒண்ணு இருந்தா, அப்படி ஒரு உண்மையில ஓபி ஃபேக்டர் பயன் பண்ணா 1 லட்சம் ஓட்டு வாங்குற இடத்துல 50,000 ஓட்டு தான் யார் வாங்குவோம்? டிடி வாங்குவார்.
ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு வரும்போது கூட டிடிவியை மென்ஷன் பண்ணி தானே பேசுறாரு. அப்ப அங்க டிடிவிக்கு ஒரு பெரிய வெயிட் இருக்கு அப்படிங்கிறது தானே பொருள்படுது.
ஆமாங்க, கருத்து உருவாக்க இடங்கள்ல ஊடகங்கள் இருக்கு. கருத்து தான் இப்படி நீங்க எந்த ஒரு சும்மா நீங்க டிடிவின்னு அடிச்சாலும் டிடிவி விசஸ் thanga tamilselvan குரு மோடும் சிஷ்யன் என்ன தேர்தலே வரல, எல்லாமே இப்படி பண்ணா இது வந்து வந்து ஒரு பெரிய மீடியாங்க, ஒரு போர்ட்ரைட், ஒரு பொது மனநிலையை சமூகத்துல ஏற்படுத்துறாங்க. ரியாலிட்டியில இப்படி கொண்டு போறாங்க. எது இன்னொன்னு, ஏன் அந்த கேண்டிடேட்டை பத்தி வர்றதுக்கு முன்னாடி ஒரு டம்மி கேண்டிடேட் அதிமுக கேண்டிடேட் பத்தி பேசுறாங்க. இது வந்து இந்த கருத்து பரப்பல் மூலியமா என்ன பண்ணியிருக்காரு, ஒரு சக்சீட் பண்ணியிருக்காருன்றது உண்மைதான். யாரு பொது மனநிலை உருவாக்குவதுல உருவாக்கப்பட்டிருக்காரு அப்படி யாரு?
டிடிவி.
டிடிவி. இன்னொன்னு மக்களுக்கு என்னங்க, இப்ப டிடிவி எந்த தொகுதி மக்களுக்கு நீங்க தெரியும் நினைக்கிறீங்க? டிடிவின்ற பேர் தலைவரா இருக்கறனால தெரியும். thanga tamilselvan ஐ எடுத்துக்கோ, இன்னைக்கு திமுக கேண்டிடேட்டா நிக்கிறார். இது வந்து பாராளுமன்ற தேர்தல். ஒரு 4 தொகுதி தேனியில இருக்கு, 2 தொகுதி மதுரையில இருக்கு. இப்ப இந்த தொகுதிகளுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில போயிருக்கணும், அந்த தொகுதியினுடைய பிரச்சனை தெரியும். இவர் எங்க போயிருக்காரு, இவருக்கு தெரியுமா அப்படின்னு உண்மையாவே டிடிவி தெரிய வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆனா thanga tamilselvan உக்கு இந்த மாதிரி மக்கள்கிட்ட ஏற்கனவே அறிமுகம் உண்டு. ஏன்னா 2 நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டி வச்சிருக்காரு. யாரு? thanga tamilselvan 2009 போட்டிட்டார்.
ஓ,
2009 தேனி பாராளுமன்ற தொகுதியில போட்டிட்டார் அதிமுக கேண்டிடேட்.
அதிமுக.
அப்ப ரொம்ப சொற்ப வாக்குல ஒரு 6000 7000 வாக்குல தோத்து போனார்.
அப்பயே அந்த தொகுதிகளுக்கு அவர் என்ன இதே இன்னைக்கு இருக்க தொகுதி மறுசீரமைப்பு பின்னாடி இருக்க இன்னைக்கு இருக்க தேனி பாராளுமன்ற தொகுதியிலேயே எல்லா பகுதிகளுக்கும் அவர் போயிருக்காரு, மக்கள்கிட்ட அறிமுகமாயிருந்திருக்காரு. இன்னொன்னு, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ammk வேட்பாளர் அனுப்பியிருக்காரு, வந்து போயிருக்காரு. அந்த தொகுதிகளை பற்றியான நிலவரமும் அந்த மக்களோட ஒரு பரிச்சயமும் யாருக்கு உண்டு? thanga tamilselvan பை பிராக்டிக்கலாவே உண்டு, போயிருக்காரு.
ஓகே, வனவாசம்லாம் போல.
2 தேர்தலை சந்திச்சிருக்காரு. வனவாசம் போல ஊர் வாசத்துல இருந்தார்.
ரைட்டு.
என்ன வனவாசம்னா போனாங்க, அது விரட்டி விட்டுட்டாங்க. தோத்து அனுப்பிச்சுட்டு போதும், நீங்க செய்த பணிகள்லாம் போதும் அப்படின்னு தான் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
டிடிவிய
இது பண்ண அப்படி உண்மையாவே என்ன பண்ணியிருக்கணும்? இவர் சொன்ன அவ்வளவுங்க அப்படின்னா 2004 இந்தியாவிலேயே அதிக ஓட்டு வருது. இவர் பேசுறதெல்லாம் பார்த்தா 2004 பாராளுமன்ற தேர்தல் இந்தியாவிலே அதிக ஓட்டு வித்தியாசத்துல ttv dhinakaran ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா அப்படிதான் பேசுறாரு. மக்கள் என்ன போனா எங்க பார்த்தாலும் வரவேற்பு வரவேற்பு இவர் தான் சொல்றாரு. மக்கள் ஏதாவது சொல்ல பேட்டி எடுத்தீங்களா? ஒரு இது எடுத்து மக்கள் ஆகா டிடி வந்துட்டார் நான் சொல்றாங்க. இவர் சொல்றாரு.
தினமலர்காரங்க போய் எடுத்த பேட்டியே உதயசூரியன் உதயசூரியன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க தேனியில. தினமலர் அதை வெளியிட்டு இருக்கிறாங்க.
இன்னொன்னு, இந்த முறை திமுக ஜெயிக்கணும்ன்றதுல திமுக காரங்க உறுதியா இருக்காங்க.
ஆஹா,
இன்னொன்னு, ரொம்ப நாள் கழிச்சு திமுகவுக்கு அந்த தொகுதி கிடைச்சிருக்கு. கடந்த காலத்துல காங்கிரஸ் தான் ரொம்ப நாள் நின்றுருக்காங்க. அதிமுக கடுமையா ஜெயிச்சிருக்கு. திமுக நிக்கிறதுக்கான வாய்ப்பு 2014 இருந்தாங்க. அது ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பலையில என்ன ஆயிடுச்சு, போயிடுச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு எப்ப கிடைச்சிருக்கு, இப்ப கிடைச்சு.
இப்பதான் வருது.
அதனால இந்த தொகுதி நம்ம எப்படியாவது ஆமா ஆமா போக்கஸ் பண்றாங்க.
கோயம்புத்தூர் மாதிரியே இதையும் ஃபோக்கஸ் பண்ணி பண்றாங்க.
இது இன்னொன்னு மக்களுக்கு நல்ல வரவேற்பு தான் இருக்கு. இது வெற்றி பெற்றாங்கன்னா இது இன்னொன்னு, இது அதாவது கூட்டணி பேச்சுகளால பல நேரங்கள்ல போன தொகுதி இது தேனி.
ஆஹா,
அதனால இந்த வட்டம் கிடைச்சிருக்குன்னு ஒரு இதுக்கு. இன்னொன்று, காங்கிரஸையும் நம்ம குறைச்சு மதிப்பிட முடியாது. காங்கிரஸுக்கு அதுக்கு அங்க என்ன இருக்கு?
அது ஒரு செல்வாக்கு இருக்கு.
ஆமா, ஒரு ட்ரெடிஷனலான பகுதி தான், அதுக்கு கணிசமான வாக்கு ஒன்று இருக்கு.
ரைட்.
அப்புறம் பொதுவாகவே இந்த மாதிரியான பல்வேறு வகையான சமூக மக்கள் இருக்காங்க, பல்வேறு நோக்கம் கோரிக்கைகள் இருக்கு. அப்போ ஒரு வலுவான கூட்டணியை தான் பார்க்குறாங்க. மோடி மோடி இல்லை எங்களுக்கு மோடின்றதை விட திமுக கூட்டணி ஒரு நல்ல பாசிட்டிவ்.
தேனி தொகுதியை பொறுத்தவரையில டிடிவி ஜெயிச்சிட்டாருன்னா கட்சியவே எடுத்துட்டு வந்து அதிமுகவை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு அவர்கிட்ட வரும். இந்த பக்கம் ஓபிஎஸ், இந்த பக்கம் ttv dhinakaran, அவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சு வரும்போதுங்கன்னா அவங்கள்ட்ட அதிமுக வந்துருங்கண்ணா அப்படின்னு annamalai பேசுறாரு. அது அதிமுகவுடைய ஹார்ட் கோர் ஓட் பேங்க் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணும் அப்படின்னு ஒரு தேரி சொல்றாங்க.
ஏங்க, இது ஒரு அரசியல் மோசடி இல்லையாங்க? ஒரு அரசியல் கட்சியை நான் அவர்கிட்ட இருந்து பிடிங்கி இவர்கிட்ட கொடுத்துறேன், அவர்கிட்ட இருந்து கொடுத்துறேன், அந்த கட்சியா கம்பெனியா? கம்பெனியுடைய பங்கா? இந்த பங்குகளை இப்படிலாம் மாத்தி நான் அவர்கிட்ட கொடுத்துருன்னு சொல்றதா? மக்கள்லாம் சேர்ந்து இருக்கிறதுங்க கட்சி, மக்களுக்காக செயல்படுற நிறுவனம் கட்சி. ஒரு கட்சியை annamalai எப்படி கருதுறாரு, பிஜேபி எப்படி கருதுன்னு சான்று. இப்படி உங்க எல்லா கட்சியும் உடைச்சுக்கிட்டு இருக்கனால எனக்கு பிடிக்காத நாங்க இன்னைக்கு போய் சரத்பவார் கட்சியை உடைச்சிருக்கோம் மகாராஷ்டிரால, என்ன உத்தவ் தாக்கரே கட்சியை சிவசேனா உடைச்சிருக்கிறது போல இப்படி உடைச்சு கட்சியை உடைக்கிறது தான் இது ஜனநாயகத்துக்கு எதிரானது.
மகாராஷ்டிரா
ஜனநாயகம்ன்ற ஒரு இந்த பேச்சே கண்டிக்கப்பட வேண்டிய பேச்சு. அதுக்குள்ள மக்கள் பூஸ்டா கொடுப்பாங்க. இதெல்லாம் அவ்வளவு பெரிய சுப்பீரியர்னு நிரூபிக்க பாக்குறாங்க. இதுதான் அவங்களுடைய தோல்வி, இதுதான் பாசிசம்னு சொல்றாங்க. ஒரு கட்சியை உடைப்போம், கட்சியை நான் அவர்கிட்ட இருந்து இவர்கிட்ட மீட்டு கொடுத்துறோம்னு சொல்றதுக்கு யார் அவர்? annamalai முத யார்? முத அவர் கட்சியிலேருந்து எவனும் போகாம பொறுமையா பார்க்கட்டும். அதனால இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அது பூஸ்டப் இல்லை, எதிர் பிரச்சாரம்.
ரைட்டு. இந்த கிரவுண்ட் லெவல்ல மக்கள் மத்தியில சாதி இதெல்லாம் பார்த்து பெரும்பான்மையா ஓட்டு போடுறது இல்லை அப்படிங்கறதெல்லாம் புரிஞ்சுக்கிற முடியுது. ஆனா இந்த தேர்தலுக்கு பிரதான பிரச்சனையா சப்போர்ட்டா இப்ப உதயசூரியன் தான் ஜெயிக்க போகுது அப்படின்னா ஒரு வெயிட்டேஜ் உதயசூரியனுக்கு இருக்கணும்ல, அது எந்த புள்ளியில நிக்குது? கேண்டிடேட்டா மட்டுமே அவரை பாக்குறது மட்டும் இருக்கா, இல்ல திமுகங்கிற அந்த நெட்வொர்க்ல எப்படி இருக்குன்னு கேக்குறேன்.
நீங்களே பொதுவான இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளை பாருங்க, யாருக்கு வருது?
திமுக வருது.
திமுகக்கு வருது. திமுக வெற்றி பெறக்கூடிய ஒரு கூட்டணி என்பது மக்கள்கிட்ட இருக்க ஒரு பொது மனநிலை, இதுவே பெரிய பிளஸ்.
ஓ
இன்னொன்று, ஒரு உண்மையாகவே ஒரு வலுவான மாற்று திட்டங்களை இன்னைக்கு வந்து காங்கிரஸும் திமுக வச்சிருக்காங்க. இன்னொன்று, தமிழ்நாடு ஒரு ஆல்டர்னேட்டிவா தான் எப்பயுமே யோசிக்குது மத்திய ஆட்சியை பொறுத்த வரைக்கும்.
ம்
அதனால கொள்கை அளவுல பொது மனநிலையில திமுக இருக்கு பொது. இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா கேண்டிடேட் என்பது வந்து இன்னும் நாளைக்கு டிடிவி ஜெயிச்சாலும் இந்த ஊர்ல இருப்பார், அவர் சென்னையில இருப்பார். thanga tamilselvan அன்னைக்கு மக்களோட இருக்கிறார். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு வகையான ஒரு குரூப், ஒரு மத்த மாதிரி ஒரு நீங்க எம்பியா போனா வந்து கொஞ்சம் ஒரு இன்டெலெக்சுவல் மனநிலையில இருக்கவங்க எல்லாம் செயல்படுவாங்க. அப்படி இல்லை, உண்மையா ஒரு மக்களோட இருக்கக்கூடிய மக்கள் தலைவர் தான். அதிலெல்லாம் மாறுபட்ட கருத்து சொல்ல முடியாது.
ம்
யாரும் விமர்சிக்கலாம், இது பண்ணலாம். ஆனா அன்றாடம் பாக்குற ஆளு தானே ஒருத்தர் விமர்சிப்பார், கருத்து சொல்வார்.
அங்கேயே தோட்டம் போட்டு அங்கேயே விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு நபர்.
ஆமா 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 ஆமா.
அப்படிதான்.
அதனால வந்து நல்ல ஒரு களப்பணியாளராகவும் இருக்கறனால மக்கள் இயல்பா வந்து thanga tamilselvan க்கு தான் இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய பிளஸ். நல்ல கேண்டிடேட் சாய்ஸ். அந்த கேண்டிடேட் சாய்ஸ் யாரை கொஸ்டின் பண்ணிருக்காங்களா?
கரெக்ட்.
நீங்களே பாருங்க, மீடியா தான் சொல்றாங்களா?
ஆஹா,
அதிமுக கேண்டிடேட் சாய்ஸ் வந்து மீடியாக்களே என்ன பண்றாங்க, கொஸ்டின் பண்றாங்க.
யாருங்க இவரு?
ஆமா, ஏன் ஒரு அன்கொஸ்டினபிளா வச்சிருக்காங்களே யாரு?
ஆமா,
thanga tamilselvan. அந்த அந்த ஃபேக்டர் பெரிய உதவியா இருக்கு. அப்புறம் இன்னொன்னு, இந்த 1000 ரூபா உண்மையாவே அதுல மக்கள்கிட்ட வந்து பெரிய வரவேற்பு இருக்கு.
அந்த பெண்களுக்கு கொடுக்குறது.
ஆமா ஆமா ஆமா. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வகையில அது பயன்படுது. ஒருத்தவங்க சிலிண்டர் வாங்குறாங்க, அது குறிப்பான ஒரு 1000 ரூபான்றது கரெக்டாக போகுது. சில குடும்பங்கள் சிலிண்டர் தொகையாவே என்ன பண்றாங்க, பராமரிக்காங்க.
ஓ,
அந்த 1000 ரூபா தான் சிலிண்டர் வாங்கிக்குவோம், ஆனா அந்த தொகை அது வந்து பெரிய தொகையா இருக்கு. அது போன்ற திட்டங்கள் வந்து என்ன இருக்கு, ஒரு வரவேற்பு முதல்ல இருக்கு. இலவச பஸ் மாதிரி ஒரு சக்சஸான இது இல்லை. எல்லாரும் ஆமா, தேனி அது தமிழ்நாடு முழுக்க இருக்காது.
தேனியில அது குறிப்பா ரொம்ப ரோல் பண்ணுது.
அதோடைய வீச்சு இல்லாதது
செல்வாக்கு கேக்குறேன், தேனிக்குள்ள அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குது.
இருக்கு, அதுல எல்லாம் என்ன இல்லை, இருக்காது. அப்புறம் இன்னொன்று, இப்ப இந்த கல்லூரி படிக்கிற முதல் தலைமுறை வந்து அரசு பள்ளி பெண்களுக்கு கொடுத்தது, மாணவர்களுக்கு வர கொடுக்க போறாங்க. அந்த இதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான இது இருக்கு. ஆனா ஒரு சின்ன குறை என்னன்னா, அதுல சில அந்த அந்த குளறுபடிகள் சில பேருக்கு கிடைக்கலன்ற அதிருப்தி கொஞ்சம் இருக்கு. அதை வந்து திமுக வந்து கொஞ்சம் கவனத்தை, ஆனா பெரும்பான்மையிட்ட வரப்பு இருக்கு. ஒரு 4 வீட்டுல இருக்கப்போ ஒரு வீட்டுல இல்லாதது வந்து ஒரு அந்த மாதிரியான சின்ன குறைபாடுகள் நமக்கு அங்கங்க சொல்றாங்க.
ரைட். ஆனா ஃபேக்டர்னு பார்த்தா மைலேஜ் வந்து இங்கதான் வருது.
ஆமா ஆமா. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, டிடி கொஞ்சம் ஒரு பொதுவான வாக்காளர் இருக்காங்க. கொஞ்சம் நம்ம இது வந்து இந்த மாதிரியான கட்சி அல்லது சாதி அல்லது சொந்த ஒரு குழுக்கு என்னுடைய விருப்பம் வந்து பொதுவாக கவனிக்கிறவங்க இருக்காங்க. அந்த குறிப்பா அந்த மிடில் கிளாஸ்ன்னு சொல்லலாம். இந்த மிடில் கிளாஸுக்கு அடிப்படையான கண்ணோட்டம் என்ன? ஊழல் அப்படின்னு. ttv dhinakaran மேல இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டே அவருக்கு இருக்க மிகப்பெரிய தோல்வி. என்ன ஸ்டாலின் வந்து அதானே பேசுறாரு, தமிழ்நாட்டுக்கே ஃபெரான்ற வார்த்தை அறிமுகப்படுத்தினவர் யாரு?
ttv Dinakaran.
ttv dhinakaran. அது போல வந்து தேர்தல் ஜெயலலிதா காலத்திலேயே இவர் வந்து ஓரங்கட்டம் தான் பட்டார். ஏதோ வழக்கை தனியா நடத்தணும்னு சொல்லி இவர் என்ன நீ மட்டும் அப்படி ஒரு உள்ள நடந்துதான் அவர் என்ன பண்ணார். இன்னும் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்ச்சி ஆளாயிருக்காரு. சமீப காலம் வரைக்கும் டெல்லியில வரைக்கும் ஜிகார்ல போய் ஊழலினுடைய அங்கமா போய் இருந்துட்டு வந்தவர். அதனால இந்த மிடில் கிளாஸ் அடிப்படை மக்கள்கிட்ட திமுக செஞ்ச பயணிகள் வந்து மிடில் கிளாஸ் இந்த மாதிரி மக்கள்கிட்ட ஒரு ஊழல்வாதியாகத்தான் யார் இருக்கா?
தினகரன்
தினகரன் இருக்காரு. அவர் தான் உண்மை. அவர் சந்திக்கிற வழக்குகளே அதுக்கு சாட்சி.
சாட்சி.
அப்ப மொத்தமா நம்ம டிடிவி பார்த்தோம்னா சில கருத்துல அப்படி மொத்தமா தோத்தா அவர் பிஜேபியோட சேர்ந்தது அவருக்கு எதிர்ப்பா இருக்கு. இன்னொன்னு, யாரோட இந்த கட்சியை உடைச்சு சேர்ந்தாங்களோ அல்லது யார் எதிர்த்து ஒரு அரசியல் பேசியிருந்தாலோ அதே ஓபிஎஸ் வரும் சேர்வது என்பது சசிகலா. உங்களெல்லாம் சசிகலாவுக்கு உங்களுக்கு என்ன உறவுன்னு இன்ன வரைக்கும் நமக்கு தெரியல. இதெல்லாம் மக்கள்கிட்ட குழப்ப நிலையில இருக்கிறாங்க.
ரைட். இதே ஓபிஎஸ் தினகரனும் அப்பயே சைலண்டா இருந்திருந்தா ரெட்டலையோடய நம்ம நின்றுக்கலான்ற மனநிலையில தான் அதிமுக இருப்பாங்க.
இருந்திருக்கும் இவ்வளவு ஒரு பிரச்சனை இருந்திருக்காது. இந்த மனநிலை தான் எனக்கு இந்த பொறுப்பை குழப்ப மனநிலையில முதல்ல இருக்காங்க. மூணாவது அவர் மேல இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள். இன்னொன்னு தொகுதிக்கு வந்து ஜெயலலிதாவை வெற்றி பெற வச்சாங்க, எம்ஜிஆரை வெற்றி பெற வச்சாங்க, அவங்க பெரிய மக்கள் தலைவராக தான் வெற்றி பெற வச்சாங்க. இவரும் தன்னை வந்து வெளியிலேருந்து வந்து வெற்றி பெற வைப்பாங்கன்றதெல்லாம் கற்பனைன்னு மக்கள் நிரூபிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. அதுவே எதிராக இருக்கு. இந்த தொகுதியில இல்லாம வெளியிலேருந்து வர்றது ஒரு பெரிய டிராபேக்கா இருக்கு. இன்னொன்னு, annamalai பிரச்சாரம் போதும் டிடிவி ஜெய் தோக்க வைக்க. உண்மையாவே ஒரு அதிமுக ஜெயலலிதா எம்ஜிஆர் முன்ன பற்று கொண்டவங்கள annamalai கூட அவமானப்படுத்த தொடர் பதிவுல annamalai செய்கிறார். அவரோட சேர்ந்துக்கிட்டு ஒரு அதிமுகவை அழிப்பேன் முதல் நாள் பேசுவார், ஒரு அதிமுக மீட்பேன் பேசுவாரு. அதான் சொன்ன, மக்கள் சரியான பாடத்தை இந்த நாடகம் நடத்துறவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ரைட். ஒரு நல்ல உரையாடல். தேனி குறித்தான முழு விவரங்களையும் தொகுத்து பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி நன்றி.